பார்த்திங்கன்னா நம்மளோட கோழி பண்ணைக்கு மயில்களோட வரத்து அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, காடுகளில் அதுகளோட உணவு தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாகிட்டு, உணவு கிடைக்காததுனால நம்ம பண்ணைகளில் போடுற உணவுகளை சாப்பிட்றதுக்காக பாருங்கள், ஹேண்ட் டேமிங் மாதிரி ஆளையே சுற்றி கைப்பழக்கம் ஆன மாதிரி நம்மளையே சுற்றி சுற்றி வருது. நம்ம கையால் சாப்பாடு கொடுத்து வளர்த்த மயில் மாதிரி அந்தளவு உணவு தேவை அதுக்கு இருக்குது. இன்னொரு ரீசன் என்னென்னா, மயில்கள் அளவுக்கு அதிகமாக பெருகிருச்சு. உணவு சங்கிலியில் அதுங்களை சாப்பிட்ற உயிரினங்கள் ரொம்ப குறைஞ்சிட்டு, அதனால் மயில்கள் ரொம்ப பிரிஞ்சிட்டு. முன்னாடி காலத்துலலாம் மயிலை பார்த்தா எல்லோரும் நின்று பார்ப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மயில் விவசாய நிலத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு கரண்ட் வைக்கிறாங்க, சேலையை கட்டி தொங்க விட்றாங்க, மயிலை எப்படியாவது விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிலக்கடலை, உளுந்து இந்த மாதிரிலாம் சாகுபடி பண்ணும்போது நெல் எல்லாத்தையுமே மயில்கள் அதிகமாக சாப்பிட்ருது. மயில்களோட எண்ணிக்கை ரொம்ப பெருகிட்டு. இதுக்கு காரணம் கீரிப்பிள்ளை, விருவு, நரி இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வாழ வழி இல்லாமல் நம்ம எல்லா இடத்தையும் விவசாய நிலமாக ஆக்குபை பண்ணிட்டோம். அதுங்களுக்கான இடம் இல்லாதனால அந்த இனங்கள்லாம் அழிஞ்சிருச்சு. அதனால் உணவு சங்கிலியில் மயிலை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் அழிஞ்சிருச்சு. அதனால் மயில் பல்கி பெருகிட்டு இப்போ அது விவசாயிக்கு பெரிய எதிரியாக வந்து நிற்கிது. நம்மளை மாதிரி பண்ணையாளர்களுக்கு இது ஒரு பாதிப்பு இல்லை. நம்ம தோட்டத்தில் வந்து சாப்பிட்டுட்டு போனால் போயிட்டு போட்டுன்னு விட்டுருவோம். ஆனால் விவசாயிகளுக்கு அவங்களோட பயிர் ஃபுல்லாத்தையுமே மயில் காலி பண்ணிடும்.